வெங்கடேச சுவாமி சந்நிதௌ ராஜராஷ்டிராபிவிருத்தியர்த்தம் லோகக்ஷேமார்த்தம் நித்தியநிமித்திகானாம் காமியானாம் சர்வேஷாம் கர்மணாம் ருணாதேவிஷாந்தியர்த்தம் சம்வத்சர பிராயச்சித்தார்த்தம் யதா சங்கல்பித திருநாத்மக பவித்ரோத்சவ கர்மணே பூர்வாங்கன அமராபிவிருத்தியர்த்தம் மிருதங்கிரம.
சொல்லியிருக்கேன். நமக்கெல்லாம் புண்ணியத்தை வழங்கக்கூடிய, பாபத்தை அழிக்கக்கூடிய, அதான் முக்கியம். பாபமும் சேர்ந்துட்டே இருக்குது, புண்ணியமும் சேர்ந்துட்டே இருக்குதுன்னா அது சமமாவே போயிட்டு இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. பாபம் விலகணும், புண்ணியம் சேரணும். அப்பேற்பட்டதான வாழ்நாளிலே நிறைய பாக்கியங்களை நமக்கு அருளக்கூடிய இந்த திருப்பவித்திர உற்சவம் தமிழ்ல ரொம்ப தெளிவா சொல்லணும்னா புனித திருவிழா அப்படின்னு பேரு. பவித்திரம் அப்படின்னாலே புனிதம்னு அர்த்தம். ரொம்ப தூய்மையான, சுத்தமான, புனிதமான அப்படின்னு அர்த்தம். அப்பேற்பட்டதான அந்த உற்சவம் நம்முடைய திருவேங்கடநாத பெருமாள் கோவில்ல நடக்கிறது அப்படின்னா இந்த கோவிலுக்கு புனிதமா, பெருமாளுக்கு புனிதமா? அது கிடையாது. பெருமாளுக்கு என்ன, பெருமாளுக்கு நாம தான் புண்ணியத்தை கொடுக்குறோமான்னு கிடையாது. அவர் தான் நமக்கு புண்ணியத்தை கொடுக்கணும். அதற்காகத்தான் இந்த உற்சவத்தை அவர் நடத்தி கொள்றார். இந்த கோவில்ல புனிதமான திருவிழா நடக்கிறதுன்னா யாருக்கு புனிதம் ஏற்படும் கேட்டாக்க, இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள், இந்த கோவிலை வழிபடக்கூடிய பக்தர்கள், வீட்டில இருந்து வர முடியலன்னு மனதார இந்த திருவேங்கடநாத பெருமாளை வயதானவர்கள் வீட்டிலே இருந்து நினைத்துக் கொள்கிறார்களே, அவர்களுக்கு புனிதங்கள். இவ இவர்கள் எல்லாருக்கும் புனிதமானது கிடைக்க வேண்டும். அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் விலகி அவர்களுக்கு புண்ணியத்தை கொடுத்து வாழ்விலே வளம் பெற்று கடைசியாக பெருமாள் தன்னடி சோதி என்று சொல்லக்கூடிய மோட்ச நிலை, முக்தியை நமக்கெல்லாம் தர வேண்டும். அதானே எல்லாரும் ஆசைப்படுறோம். வாழ்நாளில் எல்லா விதமான சுக துக்கங்கள், கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் பட்டு கடைசி காலத்துல நாம் என்ன விரும்புறோம்? பெருமாளுடைய திருவடியை அடைய வேண்டும், முக்தி நிலையை அடைய வேண்டும். அப்பேற்பட்டதான முக்தியையும் கொடுக்கக்கூடியது இந்த திருப்பவித்திர உற்சவம். அப்பேற்பட்ட உற்சவத்திலே இந்த இரண்டாவது வருடம் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இதே போல வருடா வருடம் வாழையடி வாழையாக இந்த உற்சவமானது மேலும் மேலும் பெருகிக் கொண்டே அபிவிருத்தியாகிக் கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா நமக்கு புண்ணியம் வேணுங்கிறது நமக்கு தெரியும். எல்லோருக்கும் புண்ணியம் வேண்டும், எல்லா மக்களும் இன்புற்று இருக்க வேண்டும், எல்லா மக்களும் எல்லா விதமான பாக்கியங்களும் பெற வேண்டும். அப்படி இருக்கிறதுனால இந்த கோவில்ல வருடா வருடம் இந்த உற்சவத்தை விடாமல் நாம் நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை நாம் மனதில் வைத்துக் கொண்டு வருடா வருடம் நம்மால என்ன முடிகிறதோ அந்த கைங்கரியத்தை இந்த பெருமாளுக்கு அப்படி நாம் எல்லோரும் ஒன்று கூடி இருந்து இந்த திருப்பவித்திர உற்சவத்தை பெருமாளுடைய சன்னதியிலே நடத்தி வைத்து பெருமாள் நமக்கு கொடுக்கக்கூடிய அனுகிரகத்தை எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் நாம் வாங்கிக் கொண்டு அந்த பெருமாளுக்கே நம்முடைய பரம்பரை பரம்பரையாக தொண்டு செய்து கொண்டு நாம் வாழ்விலே எம்பெருமானுடைய திருவடியை அடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த திருப்பவித்திர உற்சவம் இந்த மூன்று தினங்களாக நடைபெற இருக்கிறது. பக்தர்களாகிய உங்களுக்காக மட்டுமே தான் இந்த உற்சவம் நடக்கிறது. ஆகையால் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். அனைவரும் இந்த மூன்று நாட்களும் தவறாமல் கலந்து கொண்டு பூர்ணாகுதி வைபவங்கள் இருக்கிறது. பெருமாளுடைய திருவாராதனம் இந்த ஒரு வருடம் வரையிலே இந்த ஆலயத்திலே நாம் பூஜை செய்வித்து வைத்தால், ஒரு பூஜைக்கு புஷ்பம் வாங்கி கொடுத்தாலும் ஒரு வருஷம் வரையிலும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நாம் பெருமாள் சன்னதியில பூ கொடுக்கிறோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்றோம். ஆனா பண்ண முடியறதில்லை, ஏதோ ஒரு நாள் தான் பண்றோம். ஆனா இந்த பவித்ரோத்சவத்துல கலந்துண்டாக்க ஒரு வருஷம் வரையில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் பெருமாளுக்கு புஷ்பம் வாங்கி கொடுத்த, பெருமாளுக்கு அர்ச்சனை செய்த பலன் இந்த மூன்று நாள்ல நமக்கு கிடைச்சிடும். முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் பெருமாளுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியத்தினுடைய பலன் இந்த மூன்று நாட்கள்ல கிடைச்சிடும். அதுதான் இந்த உற்சவத்தினுடைய தனிச்சிறப்பு. ஆகையினால எல்லோரும் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். அப்ப எந்த ஒரு விசேஷமான காரியமா இருந்தாலும் பாலிகை போடுறது, முளைப்பாரி போடுறதுன்னு ஒரு வழக்கம் வச்சிருக்கோம் கிராம கோயில்கள்ல. அதே போல ஆகம சாஸ்திரங்கள்லையும் எந்த உற்சவங்கள் பண்ணினாலும் அதற்கு பூர்வாங்கமாக முளைப்பாரி இட வேண்டும், அதற்கு அந்த மண்ணை பூஜை செய்ய வேண்டும், பூஜை செய்து எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. எதுக்காக மண்வெட்டிக்கும் மண்ணுக்கும் பூஜை பண்ணி எடுக்கிறோம்னு சொன்னா, முளைப்பாரி இடுறதற்கு அந்த மண்ணுக்கு பூஜை பண்ணி மண்ணிலே பூமி பிராட்டியாரையும் பூமிதேவி தாயாரையும் அந்த மண்வெட்டியிலே வராக பெருமாளையும் பிரார்த்தனை செய்து அந்த தானியங்கள் நல்லபடியாக முளைக்க வேண்டும். அந்த தானியங்கள் முளைப்பதைப் போல எங்களுடைய வாழ்நாளிலே எல்லா விதமான புண்ணியங்களும் முளைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி அந்த மண் புதிய புனித மண் எடுத்த நிசங்கிரகம் நடைபெற்று அடுத்தபடியாக அங்குரார்ப்பணம் யாகசாலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கமலம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मं व्यामोहतस्तितराय अस्मद्गुरोर्भगवतोऽस्य दैकसिन्धोः रामानुजस्य प्रपद्ये. மாதாபிதா சர்வம் நன்மயானः ஆத்யஸ்ய பிரபதே பகவான் ஸ்ரீமந்ததன்யகுண பிரணமாமி.